வாங்க,
வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நாங்க நல்லா இருக்கிறோம். ரெட்டை ரோஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம ரெட்டை ரோஜா சேனலுக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதே பார்க்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா நவதானிய லட்டு செய்ய போறேன். வாங்க, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
சரி.
சட்டி வையே. 100 கிராம் நிலக்கடலை போட்டு வறுத்துக்கலாம்.
சரி.
சட்டி காஞ்சிட்டு கடலக்கொட்டை போட்டு வறுத்துக்கலாம்.
சரி. கடலக்கொட்டை பாருங்க, இந்த மாதிரி பதமாக வறுத்து எடுக்கணும். கருவ கூடாது. பாருங்க, அப்படியே வறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படியே பதமாக வர வரலாம்.
நவதானிய லட்டு உடம்புக்கு நல்லது. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
பாருங்க, அப்படி கடலக்கொட்டை வறுத்தது பாருங்க, பட பட படன்னு வெடிக்கணும். பாருங்க, வறுக்கல எப்படி வெடிக்குதுன்னு. நல்லா வறுத்துவிட்டு இறக்கிக்கலாம் இனிமேலாம்.
ஆற வச்சு பருப்பு உடச்சிக்கலாம்.
சரி.
பச்சை பயிறு ஒரு கப்பு போட்டுக்கலாம்.
சரி. பச்சை பயிருங்க நல்லா செவக்க வறுக்கணும். அப்பதான் கம கமன்னு வாசம் வரும். வெடிக்கும் பாருங்க. பாருங்க, அந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருந்தா தாங்க அடி பிடிக்காது. நல்லா வறுத்துக்கிட்டே இருந்தா தான் பயிறு ஒரே மாதிரி வறுக்கணும். பாருங்க, வறுத்துட்டேன். இனிமே எடுத்துக்கலாம்.
கடலக்கொட்டை ஆறிடுச்சு, பருப்பை உடச்சிக்கலாம். கொள்ளு ஒரு கப்பு போட்டுக்கலாம்.
சரி. கொள்ளுங்க நல்லா பதமாக வறுத்து எடுத்துக்கணும். பாருங்க, எப்படி வறுக்கணும், அப்படி பதமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வறுத்துட்டேன். கம கமன்னு வாசம் வருது, எடுத்துக்கலாம்.
உடைச்ச கருப்பு உளுந்து 50 கிராம் போட்டுக்கலாம். மாசமாக இருக்கிறவங்களுக்கு இதை கஞ்சி காய்ச்சி கொடுத்தாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்க, நல்லா செவக்க வறுக்கணும், அப்பதான் வாசம் வரும் குங்குன்னு. நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. நல்லா வாசம் வரக்குள்ள எடுத்துக்கலாம், கம கமன்னு வாசம் வரும். பாருங்க, நல்லா செவந்துக்குச்சு, இனிமே எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி புடச்சி கிளீனாக படைச்சி எடுத்துக்கணும். வெள்ளை எள்ளு வேணாலும் போட்டுக்கலாம், கருப்பு எள்ளு வேணாலும் உங்களுக்கு பிடிச்சதை போட்டுக்கலாம். ஒரு 50 கிராம் போட்டுக்கலாம்.
சரி. எள்ளு மட்டும் வறுக்கிற போது பார்த்து வருங்க, சீக்கிரமாக எடுத்துக்கலாம். வறுத்தா சீக்கிரம் தீஞ்சு போயிடும். பாருங்க, வறுத்துட்டு எடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்றா கொட்டி அரைச்சிக்கலாங்க. இதுலேயே 100 கிராம நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாங்க. உடைச்ச நிலக்கடலையே அதிலே போட்டு அரைச்சிக்கலாங்க. பாருங்க, அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். பாருங்க, நெய்யை சூடு பண்ணி ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாம்.
நெய்யை காய்ச்சி உருண்டை பிடிச்சிக்கலாம். சட்டி காஞ்சிட்டு நெய் ஊற்று.
சரி.
நெய் காஞ்சிட்டு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம்.
சரி.
திராட்சை பழம் போட்டுக்கலாம்.
சரி. பாருங்க, இந்த மாதிரி வந்ததை எடுத்து மாவுல ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாம். குமுன்னு வாசம் பாரு. பாபா பாரு, எப்படி குமு குமு குமுன்னு வாசத்தை பாரு.
நெய் வாசனை பண்ண சும்மா தானா? நெய் வாசனை தூக்குது.
அந்தாண்ட இருக்கிறவங்க கூட குமு குமுன்னு வந்துடுவாங்க. பாரு எப்படி மணக்குது.
ஆ, வாசனைனா வாசனை, இப்படிதான் வாசனை வரணும்.
ஆமாம்,
நல்லா
அரைச்சி வச்ச ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். சரி பாருங்க, நீங்களும் இந்த மாதிரி பதமாக செய்யுங்க. பாருங்க, உருண்டை வந்துருச்சு பாருங்க. இப்படி தாங்க செய்யணும். பாருங்க, பார்க்கறதுக்கே ஆசையாக இருக்குது. கொஞ்சம் சாப்பிட்டா வச்சுனுக்குது. நல்லா குமு குமுன்னு வாசம் பாரு, நெய் வாசம் அப்படி மணக்குது.
குமு குமுன்னு மணக்குது. சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்கிறேன்.
சரி. ம் பாவம் பாப்பா.
சரியான சூப்பர்.
ம்
நம்ம நாளாச்சு சாப்பிட்டு
ஆமாம்.
சூப்பராக இருக்குது. பூராமே தின்னுட்டா போதும் இருக்குது.
ம்
நான் ஒருத்தியே தின்னுருவேன் நாட்டங்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சாப்பிட்டு போடுவேன். பிள்ளைங்களுக்கு வேணுமில்ல.
அவ்வளோ வாசனை.
பச்சை பயிறு, கடலக்கொட்டை, உளுந்து, வெல்லம், நெய், அஞ்சு ஏழு வகையான பொருள் போட்டு செஞ்சுருக்கிறோம் பாருங்க. அப்படியே சூப்பராக இருக்குது. சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா வசுன்னு இருக்குது. எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
அப்படியா? சரி, இன்னொரு நாளைக்கு செஞ்சு தரேன் பக்கமா.
ஆ.
RETTAROSAA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.